தமிழ் கடவுள் வந்து கருணாநிதி தான் ஐந்து முறை ஆண்டவனால அவர் தமிழ் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி அங்கே இதை கேட்டுட்டு ஒருத்தருக்கும் கோவம் இல்லை இல்லை அப்போ ஒரு இன உணர்வு மான உணர்வு கெட்டுப் போன ஒரு ஈன கூட்டமாக நம்ம மாறிட்டதுனால எதையும் பேச முடியுது ஏன் இங்கே கட்டின நூலகத்துக்கு இரநூறு கோடி நூற்றம்பது கோடியில் கட்டின நூலகத்துக்கு எங்கள் தா தாத்தா இப்போ வல்லல் பாண்டித்துறை தேவர் பேர வைக்க முடியாது எங்கள் பாட்டனார் பேர வைக்க முடியாத அவன் நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சான் இன்னொரு பாட்டன் கப்பல் ஓட்டும் போது ஒரு லட்சம் ரூபாய் அன்னைக்கு நன்கொடையா கொடுத்தா வள்ளல் பாண்டித்துறை தேவர் தானே அவர் பேரை வைக்க கூடாதா ஜல்லிக்கட்டுக்கும் ஏன் கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு எங்க தாத்தா மூக்கத்து ஒரு பேரை வைக்க கூடாதா ஏன் எங்க அடையாளம் வந்துடும்ல சரி இந்த இந்த விண்ணூர்தி நிலையத்துக்கு பேர் வைக்கணும் முத்துராமலிங்க தேவர் அமுக்கேத்தவர் வச்சா தானே பிரச்சனை உனக்கு பாண்டியன் நெடுஞ்செலியன் வையவனால் கேள்வி கேட்டா பார்ப்போம் உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு தமிழன் பேசுறத பாருங்க ஒரு தமிழர்கள் தான் தமிழ் கடவுள்னு சொல்றத கேட்டுக்கிட்டு இந்த சனம் எல்லாம் தன்னலவாதிகள் பெருகி போய் நத்தி பிழைக்கிற கூட்டம் அற்ப பதவிக்கு அலைகிற கூட்டம் பெருகுனதுனால இந்த இனம் வந்து அவமானப்பட்டு இனம் தான் உலகத்துல தன்மானத்துக்கு இயக்கம் கண்டுச்சு சுயமரியாதைக்கு இயக்கம் கண்டுச்சு அவமரியாதை சின்னமா இன்னைக்கு அவமானத்தின் அடையாளமா உலகத்தில் அழகிற இனமும் அழகிற இனமும் தான் இருக்குது மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் இன்னைக்கு மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம் எல்லாக்காரரும் துப்பாக்கி வச்சிருக்கான் பீரங்கி வச்சிருக்கான் ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து சூடுவான் மூணு கிலோமீட்டருக்கு குண்டை வச்சுருவான்னு தெரியும்ல எங்க எங்களுக்கு தெரியாதா சின்னமலைக்கு தெரியாதா புளித்தவனுக்கு தெரியாத எங்க பாட்டி வேணாச்சு மருதி பாண்டி சுந்தரலிங்கத்துக்கு சுந்தரலிங்கத்துக்கு எல்லாம் தெரியாதா இல்ல எல்லாம் தெரியாதா கட்டப்பமனுக்கு தெரியும் ஏன் போனா மான தமிழனுக்கு மரணத்தை விட மானம் பெரிதுன்னு போனா சாபம்னு தெரிஞ்சும் போய் சத்தான் சார் சரணடைஞ்சு நம்ம வாழ்றதை விட சண்டை இட்டு சாவது மேலானது நான் போனான் அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானதுன்னு போனான் அந்த இனத்துல பிறந்த கூட்டம் இன்னைக்கு அற்ப ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஒரு வாரிய பதவி இதுக்கு போய் முட்டிக்கால் போட்டு நின்றுகிட்டு கேவலப்பட்டுக்கிட்டு அதை விட கொடுமை அவனுக்கு வக்காலத்து வாங்கி பேசுறது ஒருத்தன் ஜெயிற எல்லா தவறையும் சாய்த்துக்கிட்டு மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் சொல்றாரு ஒரு அரசியல் கட்சி ஒரு தலைமை ஒரு இயக்கம் அதுல சேர்ந்துட்டதுனாலே அதுல இருக்கிறதுனாலே அது செய்யற எல்லா தலைவரையும் சகித்து கொண்டு தான் அந்த அந்த தேசப்பற்று என் கால் செருப்புக்கு சமம்ங்கிறான் எல்லா நீதியும் சைத்து கொண்டு இருக்கிறதுக்கு பேரு தான் இது ஜனநாயகம்னா அது எப்படி எப்படி இது எது வேணாலும் பேசலாம் செம்மொழின்னு ஐயா கருணாநிதி அவர்கள் பிறந்த நாள நீங்க கொண்டாடணும் செம்மொழிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு எங்க மொழி இருக்கு செம்மொழின்னு சொல்லிட்டு தமிழ் செம்மொழியா இருந்ததா சொன்னதுனால ஆனதா அவர்தான் வாங்கி கொடுத்தாருன்னு எங்க அடமானம் இருந்துச்சா